எல்லோருக்கும் மாலை வணக்கம். என்னுடைய பெயர் இருதயராஜ். லயோலா கல்லூரியில் காட்சி தகவலியல் துறையில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த திரைப்பட விமர்சன கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள் மற்றும் ப்ரொடியூசர் அருளானந்து அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற நண்பர்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த கூட்டத்தில் நான் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். நேற்று வந்து நான் கோயம்புத்தூரில் இருந்தேன். அதனால் விரைவாக வந்து இன்றைக்கி காலையில் தான் 9:30க்கு இந்த படம் பார்த்தேன். ஏஜிஎஸ் தேட்டர் டி நகரில் உள்ள தேட்டரில் பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, இந்த படத்தில் நடித்திருக்க 2 நடிகர்கள் என்னுடைய மாணவர்கள். ஒன்று வந்து அர்னால்டு என்ற ஏகன், இன்னொன்று சகாய பிரிகிடா, அவருடைய காதலியாக வருகின்ற பெண். ரெண்டு பேருமே வகுப்பில் உட்காந்து படித்த அந்த நினைவுகள் என் மனசில் வந்துச்சு. குறிப்பாக அர்னால்டு வந்து அப்போலேருந்தே சினிமாவில் ஆர்வத்தை காட்டியவர். ஊடகத்துறையிலே பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கிறதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அவங்க அப்பாவோடு நான் உரையாடி கொண்டிருந்தேன். நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டேன். சுருக்கமாக ஒரு 4-5 கருத்துக்களை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். வாழ்வை அதன் போக்கிலேயே வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையை படம் முழுவதும் நாம் பார்க்க முடிகின்றது. கோழிப்பண்ணை என்ற செல்லத்துரை முன்னாடியெல்லாம் வந்து ஏதாவது தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வந்தால் களைப்பாக தான் வெளியில் வருவோம். அந்த அளவுக்கு சவுண்டு, வன்முறை, ரத்தம் திரை முழுவதும் இருப்பதை பார்க்க முடிந்தது. ஆனால் டயர்டாக தான் வெளியில் வருவேன். ஆனால் இந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஒரு மனதுக்கு ஆறுதலாக இதமாக இருந்துச்சு. அது மிகப்பெரிய ஒரு படத்தினுடைய வெற்றியை நான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு கேமராவுடைய கோணங்கள், கேமரா மூமெண்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா நான் கல்லூரியில் வந்து elements of film, script writing இந்த பாடமெல்லாம் நடத்துகிறேன். அதில் மாணவர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சதாக பார்த்தேன். ரெண்டாவது வந்து பாத்திர படைப்பு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து இந்த சமூகத்தில் பொது தளத்தில் யாரெல்லாம் ஒரு கேரக்டராக கருதப்படாமல் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கேரக்டராக வச்சுருப்பார். அது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய அம்சம். திருநங்கையோடு நான் தொடர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய கல்லூரியில் திருநங்கைகளை படிக்க வந்தால் அவங்களுக்கு 100% ஸ்பான்சர்ஸ் பண்ணுறோம். எந்த விதமான ஃபீஸ் இல்லாமல் லயோலா கல்லூரி அவர்களை படிக்க வைக்கின்றது.
நளினி என்ற ஒரு திருநங்கை எம்எஸ்சி விஸ்காம் வரைக்கும் படிச்சுட்டு இப்பொழுது சிறப்பாக வேலை செய்கிறாங்க. அவங்களும் நானும் சேர்ந்து கூட ஒரு ஆய்வு கட்டுரை எழுதினோம். அந்தளவுக்கு திறமை வாய்ந்த திருநங்கைகளை ஒரு பாசிட்டிவாக காட்டின ஒரு திரைப்படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த குள்ள மனிதன் பையன், அவனுக்கு பேர் அறிவு. நிறைய அறிவார்ந்த விஷயங்கள் அவ்வப்போது வசனமாக சிதறிக்கிட்டே போவான். இதை வந்து நம்ம சாதாரண நடைமுறையில் பார்க்கின்ற பொழுது இவர்களெல்லாம் என்ன நாலேஜ் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவர்கிட்ட தான் வந்து வாழ்வு கற்றுக் கொடுத்த விஸ்டம், ஞானம் அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. ரெண்டாவது, ரொம்ப செவத்த தோல் உடையவங்க தான் இன்றைக்கி கருதப்படுதா நம்ம பார்க்குறோம், உயர்வாக கருதப்படுதா பார்க்குறோம். ஆனால் வந்து இந்த படத்தில் வந்து முக்கிய கதாநாயகன் கருப்பாக இருப்பார், அவர் தங்கச்சி ரொம்ப கருப்பு. இப்படி ஒரு பூடகமாக ஒரு விஷயத்தை நுணுக்கமாக சொல்லிவிட்டு செல்கின்ற பாணி உண்மையிலேயே பாராட்டுக்குரிய ஒன்றை நான் பார்க்கின்றேன். சீனு ராமசாமிக்குன்னு ஒரு தனி பாணி இருக்கின்றது. அதாவது மனிதநேய மதிப்பீடுகளை மிக எளிதாக எல்லோருக்கும் புரிகின்ற வகையிலே, பார்த்த உடனேயே அது தங்களை ஈர்க்கின்ற வகையிலே அவர் படம் எடுப்பார். படம் ஆரம்பித்த ஒரு 10 நிமிஷத்துல அதில் கனெக்ட் ஆயிடுவோம். அந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக, உணர்வு பூர்வமாக திரைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். இன்றைய நவீன உலகம் மறந்த பல்வேறு வாழ்வியல் மதிப்பீடுகளை தூக்கி பிடிப்பதாக நான் பார்க்கின்றேன். குறிப்பாக மனித உறவு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத இந்த அண்ணன் தங்கை பாசத்தில் அருமையாக காட்டியிருக்கார். தமிழ் சினிமா தோன்றிய காலங்களிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அண்ணன் தங்கை பாசத்தை காட்டிய திரைப்படங்கள் நிறைய இருக்கின்றன. நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஆனால் இந்த படம் ஒரு தனித்துவமான படமாக இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அதை இயல்பாக காட்டியிருக்கின்றார். அந்த அண்ணன் கொண்டிருக்கின்ற வலி, அவனுடைய மனதில் இருக்கின்ற வடுக்கள், தீராத அந்த காயம், இதெல்லாம் வந்து அவன்கிட்ட எப்படி வெளிப்படுது அப்படிங்கிறத காதலியில் கூட நம்ம ஃப்ரீயாக அவனால் பேச முடியல. அந்த அளவுக்கு மனசில் அவனுக்கு பாரங்கள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அதை அருமையாக காட்டியிருக்கின்றார். அதே போல் சின்ன வயசுலேயே வந்து அந்த கோழிப்பண்ணை நடத்துகிறவரை பார்த்து பெரியப்பா அப்படிம்பார். யார் வந்து நமக்கு ரொம்ப நெருக்கமாக உதவி செய்கிறாங்களோ அவங்கள உறவு சொல்லி அழைப்பது நம்முடைய மண்ணின் வழக்கம். யாரும் பெரியப்பான்னு அந்த பையனுக்கு சொல்லிக் கொடுக்கல. ஆனால் பசித்திருக்கின்ற பொழுது ஒருவன் உதவுகின்றான். தன்னுடைய கோழி பண்ணையிலேருந்து ஒரு கோழியை கொடுத்து போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவார். அது எவ்வளோ பெரிய விஷயம். ஆக இந்த மனித நேயத்தோடு இருக்கின்ற மற்றவனுடைய பசியை கண்டு அதுக்கு பசியை ஆற்றுகின்ற எல்லோருமே நல்ல உறவுகள் தான். அவரை பெரியப்பான்னு சொல்லலாம், மாமான்னு சொல்லலாம், அத்தைன்னு சொல்லலாம், பெண்ணாக இருந்தால் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ரொம்ப அருமையாக காட்டியிருக்காரு. அவரும் தன்னுடைய பையன்தான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடவே பயணிப்பார்.
தன்னுடைய மகன் கல்யாணத்தை முன்னாடி இருந்து நடத்துகிறாரு, கல்யாணத்தை பேச போகும்போது அவர் தான் போகிறாரு அப்படிங்கிற அந்த விஷயம், உறவு முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக காட்டியிருக்கிறார். அதே போல் வந்து கருணையுள்ளவர்கள் எல்லோரும் கடவுள்தான், கடவுளாக இருப்பவர்கள் எல்லோரும் கருணையுடையவர்களாக இருப்பார்கள் என்கின்ற விஷயத்தை பாடல் காட்சியிலும் மற்ற காட்சியிலும் ரொம்ப அருமையாக காட்டியிருக்கிறாங்க. Love is God, God is love, compassion is God, God is compassionate அப்படிங்கிற அந்த விஷயம் ஆழமாக வெளிப்படுகின்றது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஆழமாக கொண்டு வந்திருக்கார். பவா செல்லத்துரையுடைய நடிப்பு, அவர் ஒரு லைப்ரேரியன். இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கம் குறைந்து விட்டது. நீங்கள் உண்மையை அதை ஏற்றுக்கிறீங்களே ஏற்றுக்கலையே, ஒரு பேராசிரியரை நான் பார்ப்பது தினந்தோறும் நான் வகுப்பில் சொல்லுவேன், please read books, read stories, read newspapers அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு நாளும் பசங்களுக்கு சொல்லுவேன். ஆனால் எல்லாருமே டிஜிட்டல் உலகத்தில் இருக்கனால கணினி திரையிலையும் சரி செல்ஃபோன் திரையிலுமே எல்லாத்தையும் படித்து முடிச்சிடுறோம். ஆனால் சீனு ராமசாமி வந்து அந்த படத்தில் வந்து சேவை செய்கின்ற மனப்பான்மையோடு இருக்கின்ற புத்தகங்களை எடுத்து எடுத்து வாசிப்பாள், எனவே இவளுக்கு நான் ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லுவார். வாசிக்கின்ற பழக்கத்தையும் சொல்லுகின்ற ஒரு கருத்து, அதுபோன்ற நபர்களுக்கு உதவ வேண்டும் என்பதும் இன்னொரு கருத்து. இதை ரொம்ப அருமையாக காட்டியிருக்கிறார். எனவே இளைஞர்களுக்கு வாசிப்பு பழக்கம் இருக்க வேண்டும், அதுதான் விசாலமான உலகத்தை காட்டும் என்கின்ற விஷயத்தை ஆழமாக சொல்லியிருக்கின்றீர்கள். அதற்காகவும் நான் பாராட்டுகின்றேன். அடுத்து அண்ணன் தங்கை உறவு ரொம்ப சிறப்பாக காட்டப்பட்டிருக்கு. ஒரு மிகை இல்லாமலும் அதே நேரத்தில் குறைச்சுன்னு சொல்லாமல் போதுமான அளவுக்கு இயல்பாக சொல்லியிருக்கின்ற பாணி அருமையான பாணி. குறிப்பாக வந்து அந்த தங்கை வந்து நான் அம்மா போல் சோட போயிட மாட்டேன் என்று சொல்லுகின்ற அந்த தருணம் உண்மையிலேயே என்னை கண்கலங்க வைத்தது. அந்த தருணத்தில் உண்மையிலேயே நான் தேட்டரில் வந்து கண் கலங்கினேன். அந்த அளவுக்கு படம் கனெக்ட் ஆகுது. அதே போல் வந்து நிறைய குறியீடுகள் பயன்படுத்தியிருக்கார். அந்த நதி ஓடிக்கிட்டே இருக்கும், அதை அடிக்கடி 2-3 காட்சியில் காட்டுவார். அந்த தங்கையும் போய் அந்த நதிகிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். இயற்கையோடு எந்த அளவுக்கு நாம் இணைந்திருக்க வேண்டும், இயற்கையிடமிருந்து எவ்வளோ கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்தெல்லாம் மிக அருமையாக இந்த திரைப்படத்திலே காட்டியிருக்கின்றார். அதே போல் வந்து அதாவது டியூஸ்டேஸ் வித் மோரி அப்படிங்கிற ஒரு படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரில. ஒரு ஆங்கில திரைப்படம். ஒரு ப்ரொஃபஸருக்கு வந்து வயசான காலகட்டத்தில் இடுப்பு கீழே எதுவும் வேலை செய்யாது, இடுப்புக்கு மேலே தான் அவருக்கு வேலை செய்யும். அதனால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்த மாணவர் வந்து அந்த ப்ரொஃபஸரோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவார். அவருக்கு வேண்டிய சாப்பாடை வாங்கி கொடுப்பார், அவரோட பேசுவார். அவர் வாழ்க்கையை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்பார். அதில் ஒன்று சொல்லுவார், life is too short, you have to forgive everybody, forget the past.
நாம் பழையவற்றை மறக்க வேண்டும், எல்லாவற்றையும் மன்னிக்க வேண்டும், அதுதான் மனித வாழ்வை முழுமையாக்குகின்றது என்பதை மிக அருமையாக சொல்லியிருப்பாங்க அந்த படத்தில். இந்த படத்திலையும் தன்னுடைய கடந்த கால வாழ்வில் பல கசப்புணர்வுகள், காயப்பட்ட உணர்வுகள், வடுக்கள் இருந்தாலும் அந்த கதாநாயகன் அத்தனையும் மறந்துவிட்டு தன்னிடம் இருக்கின்ற மனித நேயத்தை, மன்னிப்பை, அன்பை, கருணையை கடைசியில் வெளிப்படுத்துகின்றான். அதான் ரொம்ப சிறப்பான ஒரு தருணமாக நான் பார்த்தேன். பழையவற்றை மறப்பதும் மன்னிப்பதும் தான் மனித வாழ்க்கையை முழுமையாக்குகின்றது என்ற செய்தியை ஆழமாக விதைத்த இயக்குனர், ப்ரொடியூசர் அருளானந்து எல்லோரையும் பாராட்டி மகிழ்கின்றேன். நன்றி. இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற பாஸ்கர் நண்பர், தோழர், அவருக்கும் சிறப்பான பாராட்டுக்கள்.